News karate விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எபிசோட் த்ரீல முதலாவதா நம்ம கொடுக்க போற விருது அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா நடிச்ச தமிழ் படம் டூ.
சிவாவாகிய நான்.
சிவாவாகிய நான்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விளையாட்டா தமிழ் பேச ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ் புலவர்களுக்கே டப்பு கொடுக்குற மாதிரி ஒரு மாபெரும் தமிழ் புலவரா உருவெடுத்திருக்கிற ஒரு தலை சிறந்த ஆளுமைக்கு தான் இந்த விருது நம்ம கொடுக்க போறோம்.
தமிழ் படம் டூ ஹர்பஜன் சிங்கிற்கு. தமிழகத்தில் பிறந்து தமிழ் மண்ணில் வாழும் பலரே தமிழில் பேச கூச்சப்படும் இந்த கலியுக காலத்தில் பஞ்சாபில் பிறந்து தமிழை போற்றி பாடும் ஒரு பச்சை தமிழராக அவதாரம் எடுத்துள்ள ஒரு உன்னதமான கிரிக்கெட் வீரர்தான் ஹர்பஜன் சிங். கில்லி படத்தில் த்ரிஷாவை காப்பாற்றும் விஜய் ஒரு வசனம் பேசுவார். நான் கபடி விளையாடத்தான் மதுரைக்கு வந்தேன், இப்பத்தான் தெரிஞ்சது நான் ஆட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான் என்று. அதுபோல ஐபிஎல்லுக்காக கிரிக்கெட் விளையாட தமிழகத்திற்கு வந்த ஹர்பஜன் சிங் தமிழ் மொழி பேசுபவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதைக் கண்டு மிகவும் வேதனையடைந்து கில்லி விஜய் பாணியில் சபதம் எடுத்திருப்பார் போல. அன்றிலிருந்து அவர் கிரிக்கெட்டை சரியாக விளையாடாத நாட்கள் கூட பல உண்டு. ஆனால் தமிழ் பேசாத நாட்கள் இல்லை என ஆய்வு முடிவுகள் கூறுகின்றன. தமிழ் சாதியில் பிறந்தால் மட்டுமே தமிழராக ஏற்போம் என அடம்பிடிக்கும் எளிய தமிழ் பிள்ளைகள் கூட ஹர்பஜன் சிங்கின் தமிழ் தொண்டால் மனமாற்றமடைந்து அவரை தமிழராக ஏற்றுக்கொள்ள முன்வந்து விட்டார்கள் என்கிற தகவல்களும் கசிந்து கொண்டேதான் இருக்கின்றன. இது மட்டுமின்றி மெர்சல் படத்தில் பஞ்சாபிலிருந்து நித்யா மேனனை தளபதி விஜய் திருமணம் செய்து கொண்டு வரும்போது பஞ்சாபிலேயே விட்டுவிட்டு வந்த முதல் பிள்ளை வெற்றிமாறனே இந்த ஹர்பஜன் சிங் என்றும் கீழடி அகழ்வாராய்ச்சியில் ஒரு குறிப்புண்டு. அது மட்டுமல்லாமல் ஹர்பஜன் சிங் பற்ற வைத்த இரு தமிழ் நெருப்பின் விளைவாக சச்சின் போன்ற இதர கிரிக்கெட் ஆளுமைகளும் தமிழில் வாழ்த்து சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். இப்படி தமிழுக்காகவே தொண்டு செய்து பழுத்திருக்கும் ஹர்பஜன் சிங்குக்கு விருது தரும் அளவிற்கு தமிழில் எந்த படங்களுமே வரவில்லை என்பதால் தமிழ் படம் டூவையே விருதாக்கி அவரின் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கிறது இந்த News karate.
எதிரினில் நில் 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 நில்,
பயமில்லை சொல் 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 சொல்.
இவன் ஒரு தீ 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 தீ,
அணைவது நீ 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 நீ.
பேர் புகழும் பொருளும் வரும், இனி என் நடனம் விருதுகள் பெறும்.